வணக்கம் நண்பர்களே. இந்திய இசை உலகில் ஈடு இணையற்ற பின்னணி பாடகராக வலம் வந்தவர்தான் எஸ்பி பாலசுப்ரமணியம். தன் பாடல் மூலம் மொழி, தேசம், எல்லைகளை கடந்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். நாற்பது ஆண்டுகளில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியுள்ளார். ஆறு முறை சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருது வென்றுள்ளார். மேலும் பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் போன்ற விருதுகளையும் பெற்றுள்ளார். அதிக பாடல்களை பாடி சாதனை படைத்த பின்னணி பாடகர் என்ற பெருமையும் பெற்றுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், அஸ்ஸாம், ஒரியா, பெங்காலி, இந்தி, சமஸ்கிருதம், துளு, மராத்தி, பஞ்சாபி என எஸ்பி பாலசுப்ரமணியன் குரல் தொடாத மொழிகளே கிடையாது. பாடகர், இசையமைப்பாளர், நடிகர், டப்பிங் கலைஞர் என்ற பன்முகத்தன்மை கொண்டவர் எஸ்பி பாலசுப்ரமணியம். பல நேர்காணல்களில் தனக்கு சங்கீதம் தெரியாது என்று சொல்லியுள்ளார். அதாவது அவர் முறைப்படி சங்கீதம் கற்றுக்கொள்ளவில்லை என்பார். சங்கீதம் கற்றுக்கொள்ளாமலே பல கோடி ரசிகர்களின் இதயம் தொட்டவர் எஸ்பி பாலசுப்ரமணியம். இந்த நிலையில் எஸ்பி பாலசுப்ரமணியம் குறித்து கவிஞர் வைரமுத்து புகழ்ந்து பேசியுள்ளார். வாங்க என்னன்னு பார்க்கலாம். அவர் பேசியதாவது: எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடிய பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனி வரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம், ஹே ஹே இனி வரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம். இந்த பாடலில் ஒரு வரிக்கு காத்திருப்பேன். அதாவது முதலிரவு முடிந்துவிட்டது. அந்த முல முதலிரவுக்கு பிறகு விடியும் காலை அபூர்வமானது. அந்த விடிய காலையில் பெண் முகத்தை ஆணும் ஆண் முகத்தை பெண்ணும் பார்க்கும் அந்த பாவனை வாழ்வில் ஒரு கணம் மட்டுமே வந்து போகும். அந்த பார்வை, அந்த பரிசம், அந்த எள்ளல், அந்த துள்ளல், அந்த சில்மிசம் இவையெல்லாம் மரணத்தின் கடைசி சொட்டு வரைக்கும் மறக்க முடியாதது. காமன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம். இவ்வளவுதான் நான் எழுதினேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் வந்தார். காமன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம். அந்த வரியில் ஒரு கேப் இருக்கிறது. காமன் கோவில் சிறைவாசம், காலை எழுந்தால் பரிகாசம், தழுவிடும் பொழுதிலே இடமாறும் இதயமே, வியர்வையின் மலையிலே பயிராகும் பருவமே.
அதில் ஒரு சிரிப்பு சிரிப்பாக பாருங்க, இந்த மனுஷன் என் வரிகளை புரிந்து அவர் பாடுகிறார் என்பதை. அந்த சிரிப்பு எனக்கு உரை எழுதிவிட்டு போகும். இப்படி இருக்க வேண்டும் ஒரு பாடகன். பல பாடகர்கள் பாடி முடித்துவிட்ட பிறகு இவர்கள் புரிந்து பாடினார்களா புரியாமல் பாடினார்களா என்பதை என் உள்ளுணர்வு எனக்கு மட்டும் சொல்லிவிட்டு போகும் என்று வைரமுத்து சொல்லிவிட்டார். அவர் பரவாயில்லை, அவருக்கு தெரிந்தது அவ்வளவுதான். அவர்கள் ஸ்வரம் பாட மட்டும் வந்தவர்கள், தமிழ் பாட வந்தவர்கள் அல்ல. பரவாயில்லை, அவர்களை பொறுத்து கொள்வோம். குறை அவர்களுடைய அல்ல, நம்முடையது. அது தவறு இல்லை என்று விட்டுவிடுவோம். ஆனால் எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடினால் அந்த பொருளை உணர்ந்து உள்வாங்கிக் கொண்டு பாடுவார் என்றார் வைரமுத்து. ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம். இதேமாரி சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்கலாம். வணக்கம்.